ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் அப்போ, அதாவது நம்ம போகி பண்டிகை அன்னைக்கு நம்மளுக்கு காப்பு கட்டுற பழக்கம் எதுக்காக வந்துச்சு? முன்னாடி காலங்கள்ல எல்லாம் மருத்துவ வசதி இல்லை இல்லைங்களா? அதனால் வந்து மூலிகையில் தான் வந்து அவங்க எல்லா ஒரு மருத்துவமும் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ வந்து காடு மேடுகள்ல எல்லாம் வந்து நம்மளால் போய் மூலிகை தேடி வர முடியலை அப்படிங்கிறதுக்காக வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மூலிகைகளை எல்லாம் வந்து சேர்த்து கூரையில் வந்து சொருகி வைப்பாங்களாமா. ஒரு ஏழு வகையான மூலிகைகளை வந்து கலெக்ட் பண்ணி அந்த கூரையில் வந்து சொருகி வைப்பாங்களாமா. அது என்னென்ன அப்படின்னா, பீலைப்பூன்னு சொல்லுவாங்க, ஆவாரம்பூ, வேப்பிலை, மாவிலை, பெரண்டை, அதுக்கப்புறம் வந்து தும்பைப்பூ, இன்னொன்று வந்துட்டு நாயுருவி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இந்த ஏழு மூலிகை இலை வந்து அத்தனை மருத்துவ குணங்களும் இருக்குது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டு சுற்றிலையும் கூட வைப்பாங்க, நாலு மூலையிலையும் வைப்பாங்க. இதனால நம்ம வீட்டுக்கு வந்து நுண்ணுயிரிகள்னால ஏற்படக்கூடிய ஒரு அந்த விஷ ஜந்துக்கள் இதெல்லாம் வந்து வராமலும் இருக்கும். ஸோ வந்து அதனால தான் நம்ம முன்னோர்கள் இந்த